வைகாசி விசாகம் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு நேற்று பிரபல திரைப்பட பின்னணி பாடகர் வேல்முருகன் ஸ்ரீரங்கம் அருள்மிகு ரங்கநாதர் கோவிலில் சாமி தரிசனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து அருள்மிகு சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் தங்கத்தேர் இழுத்தார். பின்னர் தரிசனம் செய்து வெளியே வந்த அவர் மகமாயி சமயபுர தாயே உள்ளிட்ட பாடல்களை பாடி சிறப்பித்தார்.
டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வைகாசி விசாகத்தினுடைய அதாவது அந்த பத்தாவது நாள் பௌர்ணமியை முன்னிட்டு இன்றைக்கி நம்ம சமயபுரத்து தாயினுடைய தங்கத்தேரோட்டம் நடந்தது. அந்த தங்கத்தேரில் வந்து அது எல்லா பக்தர்களோட நானும் இணைந்து அந்த தங்கத்தேரை இழுத்தது பெரிய சந்தோஷம். அதே மாதிரி ஸ்ரீரங்கம் நம்ம பெருமாளை வந்து தரிசித்து அண்ணனை தரிச உடனே தங்கச்சிக்கு தரிசிக்கணும். அதனால் ரெண்டு பேரையும் இன்றைக்கி வந்து இந்த பௌர்ணமியில் தரிச்சது பெரிய பெரிய சந்தோஷம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும். நான் இந்த பகுதியில் இருக்கிற கிராமத்து மக்கள் அனைவரும் இந்த தாயை நம்பி தான், அதாவது சமயபுரத்து தாயை நம்பி தான் அனைவரும் இருக்கிறாங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் அம்பாளை பார்க்கலான்னாக்க அவங்களுக்கு வந்து சந்தோஷமே மகிழ்ச்சியாக இருக்காது. எவ்வளோ தான் அவங்க மகிழ்ச்சியாக இருந்தாலும் இந்த தாயை பார்க்கும்பொழுது தான் அவங்களுக்கு எல்லாருக்கும் மகிழ்ச்சி. அந்த மாதிரி மக்களோட மக்களாக இன்றைக்கி சமயபுரத்தினுடைய தாயை வந்து தரிசியதில் பெரிய சந்தோஷம். அதுவும் இன்றைக்கி வைகாசி விசாகத்தினுடைய பத்தாவது இறுதி நாள், கடைசி நாள். அதில் பௌர்ணமி வேறு. இன்றைக்கி பௌர்ணமிங்கிறது ரொம்ப விசேஷமான நாள். பௌர்ணமியில் வந்து தாயை பார்க்கும்பொழுது அப்படியே என்ன சொல்லுவாங்க, அப்படியே பல பல பலன்னு நமக்கு காட்சி அளிப்பாங்க. இந்த தாய் முகத்தை பார்க்கும்பொழுது உண்மையிலேயே வந்து அந்த பக்தியோடு கலந்த ஒரு ஆனந்த கண்ணீரே வந்துட்டுது. அந்த அளவுக்கு தாய் வந்து எல்லாருக்கும் நல்லது கொடுக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு, மகமாயி சமயபுரத்தாயே உன் மகன் எனக்கு எல்லாமும் நீயே, மகமாயி சமயபுரத்தாயே உன் மகன் எனக்கு எல்லாமும் நீயே, வேண்டியதை தர வேண்டும் நீயே, வேண்டியதை தர வேண்டும் நீயே, இந்த பக்தர்களை காத்து நிற்பானியே, இந்த பக்தர்களை காத்து நிற்பானியே, மகமாயி சமயபுரத்தாயே என் மகன் எனக்கு எல்லாமும் நீயே. மா எல்லாருக்கும்.